அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கரோட பினாமி இருக்காங்களா மாலதி, அவங்கள பற்றி பல அறியாத தகவல் வந்து வெளியே வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் SavukkuShankar வந்து பினாமி எப்படி மாலதியை வந்து பயன்படுத்தினாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த மாலதி யார் அப்படின்னு சொன்னாக்கா, தேனி பக்கத்தில் கோம்பை அப்படிங்கிற கிராமத்தை தான் இவங்க பூர்வீகமாக கொண்டிருக்காங்க. எதுக்கு SavukkuShankar கைதாகும் போது தேனியில் இருந்தார் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதாவது மாலதியை பக்கத்தான் இந்த SavukkuShankar எங்கே போகிறாரு, தேனிக்கு வந்து போகிறாரு. ஏன் அப்படிங்கிறது அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். அப்போ மாலதியோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா இந்த கோம்பை. அவங்க வந்து ஃபஸ்ட்டு இந்த டிவி சேனல் எல்லாத்தையும் வந்து நியூஸ் வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்களுக்கு கல்யாணமும் ஆயிடுது. பாரதி தம்பி அப்படிங்கிற எழுத்தாளரோட கல்யாணம் ஆயிடுது. நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ் மின்ட் அப்படிங்கிற யூடியூப் சேனலில் வந்து அவங்க வேலை பார்க்குறாங்க. ஆங்கராக வந்து இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பேட்டி உங்களுக்கு தெரியும், சவுக்கு சங்கருக்கும் அவங்களுக்கு உண்டான அந்த பேட்டி. SavukkuShankar என்ன கேட்குறாரு அப்படின்னா, திமுக வந்து சமூக நீதி கட்சி அப்படின்னா தலித் எத்தனை வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு சொல்லு அப்படிங்கும்போது மாலதி வந்து அது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, அழுகுறாங்க. திமுகவுக்கு முட்டு கொடுத்த மாலதி அந்த கேள்வி கேட்டோன்னே தெரியாதனால உட்காந்து அழுகுறாங்க. அதை பார்த்துட்டு சவுக்கு சங்கருக்கும் மாலதிக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு நெருக்கம் வந்து ஏற்படுது. அங்கே தான் சவுக்கு சங்கரோட பினாமி எங்கே மாறுறாங்க, நம்மளுடைய மாலதி மாறுறாங்க. அதுக்கு பேர் வேற, காதலி இன்னொன்று முன்னாடி போட்டுக்கலாம், அந்த மாதிரி வந்து மாறுறாங்க. ரெண்டு பேத்துக்கு நெருக்கமாக பழக்கம் ஏற்படுது. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, மாலதியோட கணவர் இருக்கார் இல்லையா, அந்த பாரதி தம்பி, அவர் வந்து மாலதி டைவர்ஸே பண்ணிடுறாங்க. ஒரு குடும்பத்தையே பிரிச்சுட்டா இந்த அயோக்கிய பையன் இந்த SavukkuShankar. பேச பூரா பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லவ மாதிரி உட்காந்து பேசுவான் இந்த புரோக்கர் சங்கர். ஆனால் அந்த குடும்பத்தையே பிரித்து அவங்க வந்து டைவர்ஸ் ஆயிடுறாங்க. அது வந்து அவங்களுடைய பர்சனல் தான். அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, அந்த சவுக்கு சங்கருக்கு வந்து 2000 அவர் ஜெயிலுக்கு போயிட்டு வர்றாரு இல்லையா, அதுலேருந்து காசு நல்லா வந்து கொட்ட ஆரம்பிச்சிருது. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய SavukkuShankar savukkumedia அப்படின்னு சொல்லி ஒரு மீடியா வந்து திறக்கிறாரு. சாட்டை துரைமுருகன் சொல்லியிருப்பார், அதிமுகவை சேர்ந்த ராஜ் சத்யன் தான் காசு கொடுத்து இந்த மாதிரி அதிமுகவுக்கு வந்து வேலை பார்க்க சவுக்கு சங்கருக்கு savukkumedia வந்து அந்த பில்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அந்த savukkumedia பில்டிங் அதுவே வந்து அதிமுக சார்ந்த நபர்களுக்கு தான் சொந்தமானது. அதை தான் பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு வந்து கொடுத்து எல்லா வேலையும் பார்க்குறாங்க. திமுக வந்து பார்க்குது, அதிமுக வந்து பார்க்குது, அந்த ராஜ் சத்யன் தான் எல்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அதே மாதிரி இப்போ என்னென்னா அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த மாலதியை வந்து எப்படி, மாலதிக்கு வந்து எப்படி SavukkuShankar சொத்து வாங்கி கொடுக்குறாரு அப்படின்னா, ஒரு வீடு வந்து டி நகரில் இந்த ஃபோட்டோவில் அந்த வீடு நீங்கள் பார்ப்பீங்க, வாங்குறாரு. அந்த வீட்டு எவ்வளோக்கு வாங்குறாருன்னா 1 கோடி ரூபாய்க்கு வாங்குறாரு. அந்த வீட்டோட கவர்மெண்ட் மதிப்பு வந்து 1,13,00,000 ரூபா. ஆனால் இவர் வந்து என்ன பண்ணுறாரு, டேக்ஸ் மட்டும் 1,13,00,000 ரூபாய் கட்டிட்டு, ஆனால் வீட்டை வந்து பத்திரம் பதிவு பண்ணியிருக்கிறது வெறும் 1 கோடிக்கு தான் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அந்த டி நகரில் வந்து அந்த இடத்தோட எப்படி கவர்மெண்ட் கொடுக்குற வேல்யூலேருந்து 2-3 மடங்கு வந்து வேல்யூ வந்து நார்மலாக போயிட்டுருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த வீட்டோட வேல்யூ கிட்டத்தட்ட 3லேருந்து 3.5 கோடி வரும். அப்போ இவர் வந்து எவ்வளோக்கு தான் வந்து கொடுத்துருக்காரு, 1 கோடிக்கு தான் வந்து கொடுத்துருக்காரு. அப்போ 2 கோடி ரூபா கருப்பு பணத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. 1 கோடி ரூபா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காட்டுற மாதிரி வந்து வாங்கிட்டு மீதி 2 கோடி ரூபா இருந்தாலும் வந்து கருப்பு பணத்துக்கு எதிராக வந்து பேசுவான். பார்த்தீங்கன்னா இந்த செந்தில் பாலாஜி விஷயத்தெல்லாம் போய் நான் பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி 350 கோடிக்கு வந்து வீடு கட்டிட்டார் அப்படி இப்படின்னு அப்படி போட்டோ எடுத்து போடுவான். ஆனால் இவனே என்ன பண்ணுறான், அதே வேலையை தான் பார்த்துருக்கான், அதே திருட்டு வேலையை தான் பார்த்துருக்கான். பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து 3 கோடி ரூபா வீட்டை வந்து 1 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருக்க மாதிரி SavukkuShankar ஜெயிலில் இருக்கணும். இப்படி தான் பார்த்தீங்கன்னா SavukkuShankar பினாமியாக வந்து நம்மளுடைய மாலதி வந்து மாறி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முன்ன நிறையா சொத்துக்கள் வந்து சொல்கிறாங்க. ஒரு பெரிய கேரளா ஸ்டைலில் ஒரு பெரிய வீடு அப்படின்னு சொல்லி இந்த நக்கீரன் பிரகாஷ் இருக்கிற தாமோதரன் பிரகாஷ் அவரெல்லாம் வந்து வெளியிட்டு இருக்காரு, வீடியோ வெளியிட்டு இருக்காரு. அந்த மாதிரி SavukkuShankar பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவன் மாதிரி பேசுவான், ஆனால் அவன் நல்லவன் கிடையாது. இப்போ ஏன் சவுக்கு சங்கரை பற்றி பேசுகிறோம், ஏன் மாலதியை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா SavukkuShankar அந்த மாதிரி ஆள், எல்லாத்தையும் பற்றி பர்சனல் லைஃப் பற்றி பேசுறது, அவங்க வந்து அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க வந்து இப்படி பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது. அதனால தான் சவுக்கு சங்கரை பற்றி நம்ம பேசணும். சவுக்கு சங்கரோட உண்மை முகத்திலே நம்ம வந்து கிழிக்கணும். அவர் வந்து ரொம்ப நேர்மையாளர், ரொம்ப நல்ல ஒரு கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்து பேசினார் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் பொய். SavukkuShankar ஒரு பக்கா ஃப்ராடு, பக்கா 420 வேலையை தான் பார்த்துருக்காரு. இவர் வந்து செந்தில் பாலாஜி சொன்னார் இல்லையா, அப்போ இவர் வந்து ஒழுக்கமானா இந்த ஆள் அதுக்கு மேலே வந்து எப்படி இருக்கான், அயோக்கியனாக இருக்கிறான். ஒரே ஒரு மாலதி, அந்த மாலதியோட வாழ்க்கையை கெடுத்து கூட்டிகிட்டு வந்து எல்லா வேலையும் பண்ணியிருக்கான், பினாமியாக போட்டிருக்கான். ஆனால் சொந்த மனைவி, ரெண்டாவது மனைவிக்கு தன் சொந்த மகனுக்கு 2000 ரூபா கூட வந்து கொடுக்கல இந்த SavukkuShankar. இவரெல்லாம் வந்து யோக்கியமானா இவருக்கு வந்து முட்டு கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. உடனே நாங்கள் விழித்து விடுவோம், தமிழர்களை விழித்து விடுவோம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்கெல்லாம் வந்து அவங்களும் ஒரு வேளை ஆமாம் அதான் இவர் சாட்டை திரும்ப சொல்லுவார், அந்த அலுவலர்களை அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 15 லட்சம் ரூபா வந்து மாதம் மாதம் சம்பளம் வந்து SavukkuShankar கொடுத்துட்டு இருக்காரு. எவ்வளோங்க, 10 லட்ச ரூபான்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்டு 10 லட்சமோ ஒரு 5 லட்சமோ கொடுத்துருக்காரு. ஆனால் வருமானமே எவ்வளோ தான், மொத்தம் மிஞ்சி போனால் 10 லட்ச ரூபா வரும். அவங்க வந்து விளம்பரமெல்லாம் போடுறாங்க, அப்படி இப்படின்னு வச்சாலும் 10 லட்ச ரூபா தான் வரும். 10 லட்ச ரூபா வருமானம், 10 லட்ச ரூபா நீ வந்து இதாக சம்பளம் வந்து கொடுத்துடுவியா அப்படின்னா இது எல்லாமே வந்து பிளாக் மணி, அதிமுக வந்து வருமானம் வாங்கிட்டு தான் இந்த SavukkuShankar இந்த புரோக்கர் வேலையை பார்த்துக்க அப்படின்னு சொல்லி தெரியும். அப்படி பார்க்கும்போது SavukkuShankar வந்து சமூகத்துக்கு தேவையில்லாத ஒரு நபர். அந்த நபரை பற்றி நம்ம எக்ஸ்போஸ் வந்து தொடர்ந்து பண்ணுவோம். எவனாவது முட்டு கொடுக்குறான் அப்படின்னா கண்டிப்பாக சவுக்கு சங்கர்ட்ட காசு வாங்கியிருப்பான், சவுக்கு சங்கரை காசு வாங்கிட்டு தான் முட்டு கொடுப்பான் அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மையாக இருக்குது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.